நமக்கெல்லாம் ஓய்வு வேணும்னா நம்ம லோக்கலில் எங்கே ஏற்காடு ஏலகிரி போவோம். முதல்வர் வந்து ஊட்டி போயிட்டு இருந்தார். இப்போ இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி போன முறை துபாய் போனாங்க, இந்த முறை ஜெர்மன் போட்டு அப்படியே லண்டன் வரைக்கும் போகிறாங்க. சொல்லலாம், இங்கிலீஷ் நம்மளுக்கு வராது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களேன்றதுக்கு பார்த்து தான் படிக்கிறார், ராஜீவ் காந்தி அவர்களேன்றாரு. நமக்கு என்ன தெரியுமோ அதுதான் பேச முடியும். நிறைய புத்தகங்களை பார்வையிடுறாரு டேபிள் மேலே. அதில் பார்த்தா dmk கொடி இருக்குது. என்னடா யாராவது எடிட் பண்ணி போயிருக்காங்கன்னா சன் டிவி பேஜில் போய் பார்க்குறேன், அந்த புத்தகங்களோட சேர்த்து ஒரு கொடியும் வச்சுருக்காங்க, திமுக கொடி. இதை வந்து வெறும் விளம்பர மாடலாக தான் எடுத்துக்க முடியும். தமிழ் மேலே பாசம் இருந்திருந்தா ஜெயிச்ச உடனே திராவிடர்கள் என்ன தேர்தல் நிதி கொடுங்கள் தமிழர்களேன்றாங்க. இவங்களுக்கு தமிழர்கள் எங்கே வேணும்னா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிதி கொடுக்கறதுக்கு மட்டும்தான் தமிழர்கள் வேணும். ஒப்பந்தங்கள் நிறைவேறுக்குன்னா தமிழ்நாடு வந்து வளர்ச்சி எங்கே போயிருக்கணும். இப்போ தேர்தல் வாக்குறுதி கூட 542 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. 60 தேர்தல் வாக்குறுதி தான் நிறைவேறுக்குதுன்னு நான் சொல்ல கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியாக சொல்கிறாங்க. உள்ளூரில் கொடுத்த வாக்குறுதிகளை இந்த மாதிரி இருக்குன்னா வெளியூரில் நீங்கள் என்ன ஒப்பந்தம் போட்டீங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? இந்த ஊர் ஊருக்கு போய் கேம்ப் போடுறாங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு. கேம்பில் என்னடா பண்ணுறாங்கன்னா இ சேவை மையத்தில் செய்கிற வேலை தான். பட்டா கொடுக்குறாங்க, ஜாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க, ஆதார் கரெக்ஷன் பண்ணுறாங்க, ரேஷன் கார்டு கரெக்ஷன். இது இ சேவை மையத்தில் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஒரு கேம்ப் போட்டு எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்க எல்லா அதிகாரிகளும் வந்து கலெக்டர்லேருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் அந்த கேம்பில் உட்காந்துருக்காங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் அரசியல் ஆலோசகர் வடிவேல் சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு வேர்ட் பார்த்தோம் அப்படின்னா Modi in Japan, daddy in Germany அப்படிங்கிறது தான். ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ germany போயிருக்காரு. காஸ்டியூம் எல்லாமே பயங்கரமா இருக்கு. ஒரு Press Meet எல்லாம் கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த germany பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
germany பயணம் அதாவது என்னென்னா, இப்போ நமக்கெல்லாம் ஓய்வு வேணும்னா நம்ம லோக்கலில் எங்கே ஏற்காடு ஏலகிரி போவோம். முதல்வர் வந்து ஊட்டி போயிட்டு இருந்தார். இப்போ இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி போன முறை துபாய் போனாங்க, இந்த முறை ஜெர்மன் போட்டு அப்படியே லண்டன் வரைக்கும் போகிறாங்க. அவ்வளோதான். அவருக்கு ஓய்வு தேவை, குடும்பத்தோடு போயிட்டு வராரு, சந்தோஷமாக போயிட்டு வரட்டும். அவ்வளோதான் பார்க்க முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்?
ஓகே சார், இப்போ germany போறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு Press Meet கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்டை வந்து அவர் பார்த்து தான் படிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு இல்லையா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அது எங்களுக்கே உண்மையிலுமே ஆச்சரியம் தான். எப்படின்னா, எங்கள் முதல்வர் வந்து ஒரு ஞான திருஷ்டி மாதிரி ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது. என்ன கேள்வி கேட்க போகிறாங்கன்றது அவர்கிட்ட ஏற்கனவே இருக்குது, பதில் இருக்குது. அதை அந்த கேள்வி தான் கேட்குறாங்களான்னு வேறு ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கிறாரு. அது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. உலகத் தலைவர்கள் யாராலுமே செய்ய முடியாத ஒரு பெரிய செயல் அது.
அது எப்படி ஏன் அதுக்கு அந்த இன்டர்வியூ பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு சாதாரண கேள்வி, germany போகிறீங்களா? ஆமாம் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடலாம். மணிக்கணக்கில் Press Meet கொடுக்குற எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே கேள்வி பதில் தயார் பண்ணி வச்சுட்டு அந்த காலத்தில் திரு கலைஞர் அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தார். கேள்வியும் அவரே, பதிலும் அவரே. இப்போது இவங்க அதே தான் அவர் பேப்பரில் கொடுத்துருந்தார், இவர் மீடியாவில் கொடுக்குறாரு, அவ்வளோதான்.
Okay sir. இப்போ ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மீடியா மொத்தமும் வந்து திமுக ஆட்சியினுடைய அந்த கைப்பிடியில தான் இருக்கு அப்படின்னு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி சாதாரணமா ஒரு Press Meet நடத்துறாங்க. அதுவுமே கேள்விகள் எழுதி கொடுத்து அதுக்கான பதில தான் அவர் சொல்றாருங்கிறப்போ, இது ரொம்ப அப்பட்டமா எடுத்துக்கலாமா சார்? மீடியா எல்லாமே அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்றது.
கண்டிப்பாக மீடியா எல்லாமே வந்து திமுக கண்ட்ரோலில் தான் இருக்குதுன்றது நல்லாவே தெரியுது. இப்போ சின்ன உதாரணம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து எடப்பாடியை கடுமையாக, இபிஎஸ்ஸை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் ஃபுல்லு எல்லா நியூஸ் கார்டுங்க பரவிட்டே இருந்தது. ஏடிஎம்கேல இருந்தவங்க பிரேமலதா அவர்களை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. உடனே தேமுதிக ஆட்களும் வந்து இவங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அந்த 19 நிமிஷம் வீடியோ பார்க்கும்போது அவங்க அந்த விஷயத்தை பேசவே இல்லை. அப்போ அந்த நியூஸ் கார்டு மட்டும் எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது? அது ஒரே டெம்ப்ளேட்டு, ஒரே மாதிரி கண்டென்ட்டு. அப்போ இவங்க எல்லாமே ஒரே ஆட்கள், சேனல் நேம் மட்டும் மாறலாம், ஆனால் இவங்க எல்லாருமே ஒரே மாதிரி ஆட்கள். தாங்கள் நினைக்கிற விஷயத்தை வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஊடக பலத்து மூலம் பரப்பிடுறாங்க. இப்போ முதல்வர் germany போகிறார், இது ஒரு சாதாரண நிகழ்வு. germany போனார், அதை செஞ்சார், இதை செஞ்சார். அப்படியே பார்த்தீங்கன்னா மொத்த மீடியாக்களும் இன்னும் ஒன்றும் அவர் ஜெர்மனிலேருந்து வர்றதுக்குள்ளே தமிழ்நாடு வந்து உலகத்திலே நம்பர் 1 ஆகிடும்ன்ற லெவலுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்போ சமீபத்துல பீகார் போனார் சார் முதல்வர் அவர்கள். அங்க வந்து தமிழ்ல பேசினார். இப்போ germany போயிருக்காரு, அங்கேயும் தமிழ்ல பேசுறாரு. என்ன ஆனாலும் இந்த தமிழ் பற்ற நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவே இவர் இது பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கா சார்?
சொல்லலாம். இங்கிலீஷ் நம்மளுக்கு வராது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களேன்றதுக்கு பார்த்து தான் படிக்கிறார், ராஜீவ் காந்தி அவர்களேன்றாரு. நமக்கு என்ன தெரியுமோ அதுதான் பேச முடியும். இப்போ எனக்கு ஒரு 5 லாங்குவேஜ் தெரியும். நான் கர்நாடகா போனேன்னா கன்னடா பேசுவேன், இங்கே போனேன்னா தெலுங்கு பேசுவேன், நார்த் இந்தியா போனேன்னா ஹிந்தி பேசுவேன். பட் நம்ம முதல்வர் வந்து தமிழ் வழியிலே படித்து தமிழ் மட்டுமே தெரிஞ்சாலும் எங்கே போனாலும் தமிழ் பேசுகிறாருன்னு தான் எடுத்துக்கணுமே ஒழிய, தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க, எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுது பார்த்தியா. ஏன்னா இப்போது ஹெச் ராஜாலேருந்து கனிமொழி வரைக்கும் ஹிந்தி ஏற்றா கூட ஹிந்தி நல்லா பேசுகிறாங்க, ஹிந்தி புரிஞ்சுக்கிறாங்க, ஹிந்தியில் ரிப்ளை பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுக்கு வராது. அப்போ நம்ம முதல்வர் வந்து தமிழன்னு காமிச்சிக்கிறதுக்காக இதை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். அவருக்கு ஹிந்தி ஏற்கனவே மேற்கு வங்காளம் போயிட்டு ஒரு முறை ஹிந்தி பேசினார், படு பயங்கரமான ஹிந்தி, ஹிந்திக்காரங்க பாதி பேர் சூசைட் பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு பேசினார். அதனால் எதுக்கு ரிஸ்க்குன்னு இந்த முறை தமிழே பேச சொல்லியிருக்காங்க. பார்த்து படிக்கிறது தானே, எதில் பேசினேன்.
இப்போ ஒரு பக்கம் என்னடான்னா அவர் தமிழ்ல பேசியிருக்காரு அப்படிங்கறதா ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. முதல்வர் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் தராரு அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல பார்த்தோம் அப்படின்னா பெரியாருடைய சிலையை திறந்து வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அங்கேயே இன்னொரு பல்கலைக்கழகத்துல தமிழ் அப்படின்றது இல்லாம போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் முதல்வர் வந்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அந்த கொலோன் பல்கலைக்கழகம் ஜெர்மனியில் இருக்கிறத பற்றி தான் பேசுகிறீங்க.
இப்போ அந்த கொலோன் பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ் இருக்க 1963 ஆரம்பிக்கிறாங்க தமிழ் பிரிவு. அது வந்து 2014 காலகட்டங்கள் வரைக்கும் போகுது. 2018 அங்கே இருந்த நிரந்தர பேராசிரியர் ஓய்வு பெற சூழ்நிலையில் அந்த டிபார்ட்மெண்ட்டை மூட வேண்டிய கட்டாயம் வருது. அப்போ அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்க வாழ் தமிழர்கள், germany யில் இருக்கிற தமிழ் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து நிதி திரட்டுறாங்க. ஓரளவுக்கு நிதி திரட்டி கூட அவங்களால அதை வந்து 2023 வரைக்கும் கொண்டு போகிற அளவுக்கு தான் பட்ஜெட் இருக்குது. 21 வரைக்கும் கொண்டு போகிற பட்ஜெட் இருக்குது. அப்போது தமிழ்நாடு அரசுக்கிட்ட உதவி கேட்குறாங்க. அப்போ அதிமுக ஆட்சியில் இருக்குது. அவங்க வந்து சரி நாங்கள் ஒரு 1.25 கோடி அலாட் பண்ணுறோன்ட்டு அலாட் பண்ணிடுறாங்க. சட்டசபை தேர்தல் அறிவிக்கிறதால அதை நிறுத்திடுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அந்த 1.25 கோடி கொடுக்குறாங்க. அந்த 1.25 கோடி 2023 வரைக்கும் சரியாக போகுது, மெயின்டைன் பண்ண முடியுது. 23க்கு அப்புறம் வந்து அங்கே இருக்கிற தமிழ் பிரிவு கண்டினியூ பண்ண முடியறதில்ல. அப்போ அங்கே இருக்கிற அந்த வேர்ட்ஸ்மேன் அவர் பேராசிரியர் தமிழக அரசுக்கு கடிதம் எழுதுறாரு, இந்த மாதிரி வந்து வேறு வழியே இல்லை, எங்களுக்கு பல்கலைக்கழகத்தில் இருக்கிற தமிழ் பிரிவை நாங்கள் மூட வேண்டிய சூழ்நிலை இருக்குன்ட்டு. பட் இங்கிருந்து எந்த நிதி உதவியும் போகிறதில்ல, எந்த பதிலும் போகிறதில்ல. ஆனால் திராவிட இருக்கைக்கு 5 கோடி கட்டி ஒரு சீட்டை அலாட் பண்ணாங்க வேற ஒரு யூனிவர்சிட்டியில். ஆனால் தமிழுக்கு அவங்க செய்யலைன்னும் போது 2024 அக்டோபர்லேயே அந்த தமிழ் பிரிவு அந்த கொலோன் பல்கலைக்கழகத்தில் மூடிடுறாங்க. நான் சொல்லலை, 2025 ஜனவரியில் விடுதலை நாளேட்டில் திரு ஆசிரியர் கி. வீரமணி அவர்களே எழுதியிருக்கார், 21 ஜனவரியில் வந்து அக்டோபர் மாதமே தமிழ் பிரிவு மூடிட்டாங்கன்ட்டு. அப்போது முதல்வர் எங்கே போய் பார்த்துருப்பாருன்னா அங்கே இருக்கிற நூலகத்துக்கு போயிருக்கார். நூலகத்தில் 50,000க்கும் மேற்பட்ட ஓலை சுவடிகள், நூல்கள் எல்லாம் இருக்குது. அந்த நூலகத்தை தான் பார்வையிட்டு இருக்காரே வழியே அங்கே தமிழ் பிரிவை வந்து பண்ணல. நாங்கள் 1.25 கோடி கொடுத்தோம், நல்லா வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. 1.25 கோடி கொடுத்ததுல 2023 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அங்கே கிடையாது. தமிழ் பிரிவை இப்போ சுத்தமாக மூடிட்டாங்க. மறுபடியும் ஓப்பன் பண்ணவும் முடியாது. குறைந்தபட்சம் அந்த ஓலைச்சுவடிகளையாவது எடுத்துட்டு வரலாம். அது சம்மந்தமான விஷயம் நான் சன் டிவி Facebook பேஜில் போய் பார்க்குறேன். நிறைய புத்தகங்களை பார்வையிடுறாரு டேபிள் மேலே. அதில் பார்த்தா dmk கொடி இருக்குது. என்னடா யாராவது எடிட் பண்ணி போயிருக்காங்கன்னா சன் டிவி பேஜில் போய் பார்க்குறேன், அந்த புத்தகங்களோட சேர்த்து ஒரு கொடியும் வச்சுருக்காங்க, திமுக கொடி. இதை வந்து வெறும் விளம்பர மாடலாக தான் எடுத்துக்க முடியும். தமிழ் மேலே பாசம் இருந்திருந்தா தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் திராவிடருங்கிறாங்க, germany யில் போனால் தமிழர்களே முதலீடு பண்ணுன்றாங்க. ஜெயிச்ச உடனே திராவிடர்கள் என்ன தேர்தல் நிதி கொடுங்கள் தமிழர்களேன்றாங்க. இவங்களுக்கு தமிழர்கள் எங்கே வேணும்னா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிதி கொடுக்கறதுக்கு மட்டும்தான் தமிழர்கள் வேணும். சரி, அப்படியே எனக்கு germany யில் நண்பர்கள் இருக்காங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னடா நல்ல வரவேற்பு போல இருக்கு அப்படின்னு கேட்டப்போ அவன் சொன்னான், இல்லை இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து உங்கள் ஊரில் இருக்கிற எம்எல்ஏ, கவுன்சிலருங்க, எம்பிங்க, இவங்களோட வாரிசுங்க, சொந்தக்காரங்க, கட்சி நிர்வாகிங்க மட்டும்தான். நீ நினைக்கிற மாதிரி மொத்த தமிழர்களும் ஒன்று திரண்டு வந்து அவங்க மீட் பண்ணிடல.
அவங்க கிட்ட போயிட்டு இவர் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரு. தமிழர்கள் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவான், நீங்கள் கேட்கலனாலும் அவன் பண்ண தான் போகிறான். நம்ம ஏன் அதை கஷ்டப்பட்டு தமிழர்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டு உக்காந்துருக்கீங்க?
இப்போ தமிழர்கள் தமிழ் மொழி அப்படிங்கிற பேரை வச்சு இவங்க வந்து இந்த இன்வெஸ்டிங்காக செய்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அமெரிக்கா சுற்றுப்பயணம் போனப்பயும் சரி, முன்னாடி போன எல்லா பயணங்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட 922 ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திடப்பட்டிருக்கு. அது நிறைய செயல்பாடும் பண்ணியாச்சு. அதனால நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த germany பயணமும் ஒரு சிறப்பான பயணமா அமையும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
நல்லதான். germany பயணம் முடிச்சுட்டு ஆக்ஸ்போர்டு கூட போகிறார். உலகமயமாகிறார் பெரியார்னு கூட சொன்னாங்க. அதுக்கப்புறம் தேடி பார்த்தா அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் ஒரு ஹால் வாடகைக்கு எடுத்து அங்கே ஒரு நிகழ்ச்சி இவங்க நடத்துகிறாங்க. என்னென்னா பாலின சமத்துவம், LGBT இதெல்லாம் பற்றி பேசுறதுக்காக சுயமரியாதை இயக்கத்தை செஞ்ச வேலைகளை பற்றி பேச போகிறாங்க. அப்போ அங்கே ஒரு பெரியார் படத்தை வச்சு பூ போடுவாங்க. நான் என்கிட்ட பணம் இருந்தால் வடிவேல் சுப்பிரமணியனின் செயல்பாடுகள்னு சொல்லி நான் கூட 270 பவுண்டு ஹால் வாடகை பர் ஹெட்டு 70 பவுண்டு கட்டினா நான் கூட பண்ணலாம். ஆளுங்களை கூட்டு போயிட்டு என்னோடய ஃபோட்டோவை வச்சு இவர் தான் வந்து தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த ஆளுமைன்னு கூட பேசலாம். அந்த மாதிரி தான் வந்து எல்லாமே இவங்க வந்து ஒரு டிராமாட்டிக்காக தான் இருக்கிறாங்களே வெளியே ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் எதுவும் இல்லை. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி 911 ஒப்பந்தங்கள் நிறைவேறுக்குன்னா தமிழ்நாடு வந்து வளர்ச்சி எங்கே போயிருக்கணும்? இப்போ தேர்தல் வாக்குறுதி கூட 542 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. 60 தேர்தல் வாக்குறுதி தான் நிறைவேறுக்குதுன்னு நான் சொல்ல கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியாக சொல்கிறாங்க. உள்ளூரில் கொடுத்த வாக்குறுதிகளை இந்த மாதிரி இருக்குன்னா வெளியூரில் நீங்கள் என்ன ஒப்பந்தம் போட்டீங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? முதல் நாள் போகிறாரு தமிழர்களை இன்வெஸ்ட் பண்ணுன்றாங்க. நேற்றுக்கு பார்த்தா 3000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ன்றாங்க. இன்னைக்கு காலையில் பார்த்தா 7000 கோடின்றாங்க. அந்த கம்பெனியெல்லாம் எங்கடா இருக்குதுன்னு பார்த்தா இங்கே சென்னையில் தான் இருக்குது. சென்னையில் இருக்கிற கம்பெனிக்கு நீங்கள் germany யில் போய் ஒப்பந்தம் போடுறீங்கன்ட்டு நான் கேட்கல, மக்கள் கேட்டுக்கிறாங்க.
Okay sir. Sir, இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு வகையில பார்த்தா ஒரு விளம்பரமா தான் இருக்கு இல்லையா சார்? இது வந்து தேர்தலுக்காக இவங்க எடுக்கிற ஒரு நடவடிக்கைன்னு எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா இப்போ அங்க germany வெளிநாடு போயிட்டு நம்ம வந்து தமிழ் பத்தி பேசுறோம், பெரியார் பத்தி பேசுறோம் அப்படின்னா உடனே மக்கள் எல்லாம் இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்க. இதை வந்து தேர்தலுக்கான ஒரு டெக்னிக்கா யூஸ் பண்ணிக்கலாம்னு கூட யோசிக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக மடை மாத்துறதுக்கு தான் மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. இங்கே வந்து தொடர்ந்து போராடாத இனம் அப்படின்ட்டு யாருமே இல்லை. அரசு ஊழியர்களில் ஆசிரியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, ஓட்டுநர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுமே போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது போக பொதுமக்கள் ஒரு பக்கம் கனிம வள கொள்ளைக்கு எதிராக பொதுமக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 10 ரூபா பாட்டில் சாராய வியாபாரத்தை பற்றி பொதுமக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளூரில் இருக்கிற கவுன்சிலருங்கள்லேருந்து மேயர் வரைக்கும் ஒரு மாநகராட்சியில் இந்த ப்ளீச்சிங் பவுடருக்கு 200 கோடி ஊழல்னு சொல்கிறாங்க. அவரை பதவி நீக்கம் பண்ண மாட்டேன்றாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இது வந்து மடைமாற்ற ஒரு விஷயந்தான். இங்கே போயிட்டு நம்ம ஆட்சி முடியிற நேரத்தில் நீங்கள் கொண்டு வரீங்க, MOU போடுறீங்க, எப்போ அதை செயல்பாட்டு கொண்டு வரீங்கன்னா 2-3 மாதத்தில் எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க, தேர்தல் நடத்தை விதிகள் வந்துடும். அதுக்குள்ளே நீங்கள் உங்களால் MOU கொண்டு வந்து அதை போட்டு இடம் பார்த்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுங்களா? முடியாது. இது ஒரு நாடகம் தான், அப்பட்டமாக தெரியுது. மடை மாத்துறதுக்காக சும்மா ஒரு படம் காட்டுறதுக்காக பண்ணுற விஷயம். பார்த்தல போயிட்டு நாங்கள் ஜெர்மன் போகிறோம், லண்டன் போகிறோம், அதான் சிங்கப்பூர் ஜப்பானில் ஜாக்கிசான் கூப்பிட்டாங்கன்ற மாதிரி தான் இது.
Okay sir. இப்போ என்ன பண்ணாலுமே பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள செஞ்சாதான் அவங்களுடைய அந்த சப்போர்ட்ன்றது இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் செய்யறத விட்டுட்டு இந்த மாதிரி நாங்க இந்த நீங்க சொன்ன மாதிரி தான் நான் germany போறேன், தமிழ வளர்க்கிறேன் அப்படின்றப்போ எந்த அளவுக்கு அது பாசிட்டிவா நடக்கும்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க சார்?
மேடம், என்ன கேட்டால் ஒரு சராசரி குடிமகனாக நான் கேட்குறது என்னென்னா, நீங்கள் germany போய் முதலீடெல்லாம் ஈர்த்துட்டு வாங்க, நான் வேணான்னு சொல்ல. அதுக்கு முன்னால் எங்கள் உயிர் போயிட்டுருக்கு, என்னால் கரண்ட்டு பில் கட்ட முடியல. 300 ரூபாய் கட்டிகிட்டு இருந்தேன் நான், இன்றைக்கி 2500 ரூபாய் கட்டுறேன். அதே லைட்டு தான் இருக்குது, அதே ஃபேன் தான் இருக்குது, அதே ஃப்ரிட்ஜ் தான் இருக்குது, எந்த மாற்றமும் நான் கொண்டு வரல. கரண்ட்டு பில்லு கட்ட முடியல, வீட்டு சொத்து வரி கட்ட முடியல, ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு கூட பல மடங்கு ஏற்றி வச்சுருக்காங்க. விலைவாசி விண்ணம் முட்டிட்டு போயிட்டுருக்கு. சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைக்கிறேன் நீங்கள், பெட்ரோலுக்கு 5 ரூபாய் குறைக்கிறேன் நீங்கள், அவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்தீங்க. நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு எதையுமே செய்யலை. ஆனால் ஒரு 6-7 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டோட கடன் வந்து 10 லட்சம் கோடி இருக்குதுன்னும் போது எங்களுக்கு கடன்லேருந்து மீண்டு வர்றதா, விலைவாசி ஏற்றத்தை கட்டுப்படுத்துறதா, ஒரு பக்கம் இயற்கை வளங்கள் சுரண்டிட்டு போயிட்டுருக்குறாங்க, அதை இந்த பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினாவே போதும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் தான். இங்கே முறை செய்யுங்க. நீங்கள் germany யில் போய் தொழிலை ஈர்க்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆட்சி முடியிற நேரத்தில் என்ன 4 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 4 வருஷமாக போயிட்டு தொழில் ஈர்த்துட்டு வந்துருக்கலாம். 3 வருஷத்தில் உங்களால் கண்டிப்பாக அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் போயிட்டு நல்லா போகிறாரு, என்ன பண்ணுறாரு, புறாவுக்கு தீனி போடுறாரு, சைக்கிள் ஓட்டுறாரு, அங்கே போய் வாக்கிங் அது இங்கேயே செய்யலாமே, அதுக்கு எதுக்கு germany போகணும்?
இப்போ லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா முதல்வர் என்ன சொல்றாருன்னா, கடன் இல்லாத மாநிலமா தமிழகம் இருக்கு. சட்டம் ஒழுங்குலயும் தமிழகம் சிறப்பா இருக்கு. பெண்கள் பாதுகாப்புலயும் சிறப்பா இருக்குன்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் தனியா குடுத்துட்டே இருக்காரே சார்.
மேடம், இப்போது ஜனங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் கம்மியாயிட்டதால் அதிகமாக தெரியல. எந்த செய்தித்தாள் எடுத்தாலும் ஒரு பக்கத்துக்கு 3 கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போக்சோ ஆக்ட் கண்டிப்பாக வருது. சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது தமிழ்நாட்டிலன்றதெல்லாம் சும்மா. அதாவது விநாயகர் சிலை ஊர்வலத்தில் வட இந்தியாவில் தான் கத்தியெல்லாம் வச்சுட்டு ஊர்வலம் போவாங்க, கத்தி வச்சு ஆடிட்டு. எங்கே நம்ம தமிழ்நாட்டில் நேற்று நடந்தது. மசூதியை திரை போட்டு மூடுறாங்க. வட இந்தியாவில் தான் இதெல்லாம் நடக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு மேலே நம்பிக்கை இருந்திருந்தால் இதெல்லாம் நம்ம செய்யவே மாட்டோமே. சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்றதெல்லாம் சும்மா கட்டுக்காதீங்க. நம்மளால் ஒரு டிஜிபி போட முடியலைங்க. 3 மாதத்துக்கு முன்னாலேயே லிஸ்ட்டு யூபிஎஸ்சிக்கு அனுப்பணுன்றது தான் விதிமுறை. பிரகாஷ் சிங் வழக்கில் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறாருன்னு அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போதே தெரியும். லிஸ்ட்டை அனுப்பாமல் அவங்களுக்கு சீனியராக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு 9வது இடத்துல இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து பொறுப்பு டிஜிபியாக போட்டு பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறது தமிழ்நாடு அரசாக தான் இருக்குது. ஏன்னா அது வந்து ஹெச்ஓபிஎஃப் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அது தேர்தல் நெருங்கி வருது, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு காவல்துறையில் நானே ஒரு வேலையில் சேரேன்னு வச்சுக்கோங்க, என்னோட ப்ரொமோஷன் எப்போ வரும், நான் உச்சபட்ச பதவியில் உட்காந்துட்டு ஓய்வு பெறணுன்ற ஆசை ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி அவரோட பதவியேற்பு விழாக்கு 8 பேரும் போகலைன்னும் போது அவங்க எவ்வளோ மன வருத்தத்தில் இருந்துக்குவாங்க, அவங்க அவங்களோட கடமையை செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கே கிடையாது. என்ன அட போடா இதுலேயே ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு விரக்தி மனநிலைக்கு வருவாங்க இல்லையா? எல்லா நிலையில இருக்கிற காவலர்களோட மனநிலையும் அதே தான் இருக்குது. ரொம்ப கொடூரமான விஷயம் இது.
சார், இப்போ இந்த டிஜிபி பதவின்றப்போ இதுக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கப்போ முக்கியமா பேசிக்கா சொன்னப்பட்டது என்ன அப்படின்னா, டிஜிபி அப்படிங்கிறது ஒரு பதவி. ஆனா பொறுப்பு டிஜிபி அப்படிங்கிறது எந்த வகையில ஏத்துக்கப்படும்? டிஜிபின்றவரே பொறுப்பா இருக்கணும்ன்றது தான். இது என்ன அப்படிங்கிறதே தெரியல. இன்னொரு பக்கம் மீடியாவை எப்படி வந்து கைகூலியா திமுக அரசு வச்சுக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் காவல்துறையினரும் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஒரு விஷயம் பண்ணணும்னாலுமே திமுக ஆட்சி சொல்றதுதான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, உண்மையிலுமே காவல்துறைக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி இருக்குது. ஒரு எஃப்ஐஆர் போடணுன்னா கூட 100 முறை யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எஃப்ஐஆர் போட்டுட்டா குற்ற விகிதங்கள் அப்படின்றது வந்து பதிவாயிடும்ன்றதால எஃப்ஐஆர் போடுறதுலேயே மிகப்பெரிய சுணக்கம் இருக்குது. ஆனால் அதுவே அவங்களுக்கு எதிரான செய்தின்னா என்னடான்னு கூட கேட்காம வருது. ஒரு மாநாட்டில் ஒரு தலைவர் வராரு, அவங்கள போயிட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு வரானா கட்டி பிடிக்கிறதுக்கு வரானா தெரியாது, பவுன்சர் அவனோட கடமை தூக்கி வெளியே வீசுகிறாங்க. இதுக்கு யாருன்னு கூட விசாரிக்காமல் கேஸ் போட்டால் அடுத்த நாள் 2 பசங்க வந்து நிற்கிறான், அவன் கிடையாது நானுன்றான். இந்த ஒரு வாழைப்பழம் இருக்குது இன்னொன்று எங்கன்ற கதையா இவனா இவனான்னு கூட தெரில, விசாரணை பண்ணாமல் எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனால் உண்மையாகவே கஞ்சா கடத்தவனோ மெத்தபைட்டன் கடத்துறவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறதில்ல. அப்போ நீங்கள் காவல்துறைக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்குதுன்றது தான் உண்மை. ரெண்டாவது, பொறுப்பு டிஜிபி அவர் எந்த முடிவும் எடுக்க முடியாது, எந்த கையெழுத்தும் போட முடியாது. சும்மா உட்காந்துட்டு வாட்ச்மேன் மாதிரி தான் அவர். அவரோட பதவிக்கு இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது, இருந்தாலும் அது அந்த இல்லை. சரி, காவல்துறை அமைச்சர்ன்ற முறையில் முதலமைச்சரும் இங்கே இல்லை, டிஜிபியும் இங்கே இல்லை. அப்போ அவங்க போயிட்டு வர வரைக்கும் ஒரு வாரத்துக்கு சட்டம் ஒழுங்கு நிலைமை என்ன ஆகும்? ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது பார்க்கணும்.
Correct sir. இப்போ நீங்க சொன்ன மாதிரி முதல்வரும் இங்க இல்ல அப்படிங்கிறப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னவா இருக்கும்னா, துணை முதலமைச்சர் வந்து பொறுப்பெடுத்து ஒரு சில விஷயங்களை பார்ப்பாரு அப்படின்னா. ஆனா இதுக்கு முன்னாடியும் சரி இப்பவும் சரி துணை முதலமைச்சர் எங்க இருக்காருன்ற ஒரு பெரிய கேள்விதான் எழுந்துட்டு இருக்கு. அதுக்கு பதிலா இப்போ திமுக ஆட்சி எடுத்துக்கிட்டோம்னாலே இவங்க மட்டும்தான் இந்த கட்சிக்குள்ளேயே இருக்க மாதிரி எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் Sekar Babu அவர்கள் தான் வந்து நிக்கிறாங்க. அவர் இல்ல அப்படின்னா வேற ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னா மேயர் பிரியா வந்து நிக்கிறாங்க. எந்த துறையை சார்ந்த அமைச்சரும் அவ்வளவு சீக்கிரம் வெளியே வர்றது கிடையாது. ஒரு கட்சி மாநாடு நடத்துச்சுன்னா அதை விமர்சனம் வைக்கிறதுல ஆரம்பிச்சு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வரைக்கும் எல்லா இடத்துக்கும் இந்த அமைச்சர் மட்டும்தான் வராரு. இது பார்க்க எப்படி இருக்குன்னா, அந்த ஹோல் ஆட்சியிலேயே இவங்க ஒருத்தர் தான் அமைச்சர் இருக்காரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. முதல்வருக்கு அடுத்த ஸ்டேஜ் இவர் தானா சார்?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? இப்போ துணை முதல்வர் வராத இடத்துக்கு, வர முடியாத இடத்துக்கு கூட Sekar Babu அவர்கள் வராரு. எல்லா பிரச்சனைக்கும் அவரே சொல்யூஷன் சொல்கிறார். எந்த டிபார்ட்மெண்ட்டுனாலும் சரி, வெறும் மாநகராட்சி மட்டும் இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட் இந்து அறநிலையத்துறையை தவிர்த்து வேறு எல்லா பிரச்சனையிலுமே இவர் செயல்படுறாரு. இந்த அறநிலையத்துறையில் 400 கோடி செலவு பண்ணி திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க, ஏதோ ஒரு புண்ணியமாக 200 கோடி கொடுத்தாரு. இன்றைக்கி கழிவறை இல்லை, தரிசனம் பண்ணுறதுக்கு சரியான வசதிகள் இல்லை, அடிப்படை வசதி இல்லை, பக்தர்கள் தங்க முடியல. ஓப்பன் பண்ணப்போ 400 ரூபா வாடகைன்னாங்க, இப்போ போனால் 2500 ரூபா, இஷ்டம் இருந்தால் உள்ளவா இல்லைன்னா வெளியே போன்னு சொல்கிறாங்கன்னு புகார் வருது. அந்த துறையை கவனிக்காமல் சென்னை மாநகராட்சியை மெயின்டைன் பண்ணுறாரு, நகராட்சி துறையை மெயின்டைன் பண்ணுறாரு, மருத்துவத்துறையை மெயின்டைன் பண்ணுறாரு. அதையும் மீறி வந்தால் சம்மந்தமே இல்லாமல் மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து மழைநீர் வடிகால் போகுதான்னு செக் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே அதுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் எந்த வேலையும் செய்யறதில்ல. பாவம் KN Nehru என்னவோ பண்ணிக்கோங்கப்பான்ட்டு அவர் திருச்சியில் உட்காந்துக்கிட்டாரு. இந்த பக்கம் எங்கள் வேலண்ணன் ஒரு பக்கம் ஆக்டிவ் சிஎம்மாக இருக்கார். இப்போது சிஎம்மை தவிர்த்து, துணை சிஎம்மை தவிர்த்து இங்கே ஒரு 2-3 முதல்வர்கள் நிழல் முதல்வர்களாக இருக்கிறாங்க. அவங்க தான் அதிகார மையங்களாக இருக்கிறாங்க, அவங்க தான் முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறாங்க. ஒரு தூய்மை பணியாளர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய வேலை நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு நேரு அவர்கள் தான். ஆனால் அவர் வரல. இவர் வந்து மிரட்டுறாரு, என்ன எந்த பத்திரிக்கை நீ, உனக்கெல்லாம் பதில் கொடுக்க முடியாது போன்னு ஊடகத்தையே ஓப்பனாக மிரட்டுறாங்க. இதையே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தால் ஐயோ ஊடக நிலையை பார்த்தியான்னு படுத்து உருண்டு அளந்துருக்குவாங்க. எங்கள் அண்ணனுங்கெல்லாம் பெரிய பெரிய சேனலில் இருக்காங்க, இப்போது படுத்து உருண்டு அளந்துருக்குவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
சார், இப்போ ஓவராலா இவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் முதல்வர் வந்து ஒரு பக்கம் தமிழ்நாடு சிறப்பா இருக்குன்னு சொல்றாரு. இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய மெயின் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, வர 2026 தேர்தலில் திராவிட மாடல் 2.0 ஆட்சியை எதிர்பார்க்கலாம்னு சொல்றாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பணம் இருக்குது. இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் செய்யலை. விவேக் கேட்குற மாதிரி தான், இது வரைக்கும் என்னடா செஞ்சுக்கிறேன், ஒன்றும் செய்யலை. அவங்களுக்கு அதே தான் அப்படின்ற மாதிரி தான். இப்போ கட்சிக்காரங்களுக்கும் எதுவும் செய்யலை. கட்சிக்காரங்களே மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்காங்க. அதான் மேல்நிலையில் இருக்கிறவங்கள தாண்டி அடிமட்ட தொண்டர்களே வந்து பலன் அடையலை. ஒரு ஆட்சி எல்லா மக்களுக்குமானது, இங்கே அது கிடையாது. அப்படின்னும் போது இங்கே நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. இப்போது எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாதத்துலேருந்து நிறைய சலுகைகள் அதிகரிக்குவாங்க. எப்படியும் 10 லட்சம் கோடி, இன்னும் 2 லட்சம் கோடி கடன் வாங்குன்ற நிலமையில போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போது திடீர்னு பார்த்தா இத்தனை வருஷமாக இல்லாமல் இப்போ 20 லட்சம் லேப்டாப்புக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறேன். இவங்க ஃபஸ்ட்டே வந்து பல்ஸ் பார்க்குவாங்க. ஒரு செய்தி இப்போ பொறுப்பு டிஜிபி போடுறது கூட போன வாரமே மீடியாவில் வெளியிட்டு எதனா எதிர்ப்பு வருதான்னு பார்த்துட்டு எதுவும் வரலன்னும் போது தைரியமாக போட்டு விட்டுட்டாங்க. அப்போது ரேஷன் கார்டுக்கு வந்து பொங்கல் பரிசாக 5000 கொடுக்குறேன் அப்படின்ற பிளானில் இருக்கிறதா ஒரு தகவல் வருது. நம்ம மக்களுக்கு என்ன தேவை? பணம் தானே வேணும். 5000 கொடுத்துட்டாங்க. மகளிர் உரிமை தேவை அம்மா, யார் யாருக்கு வரலையோ உங்களுக்கெல்லாம் கொடுத்துட்றோம்மா. இதை ஊர் ஊருக்கு போய் கேம்ப் போடுறாங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு. கேம்பில் என்னடா பண்ணுறாங்கன்னா இ-சேவை மையத்தில் செய்கிற வேலை தான். பட்டா கொடுக்குறாங்க, ஜாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க, ஆதார் கரெக்ஷன் பண்ணுறாங்க, ரேஷன் கார்டு கரெக்ஷன். இது இ-சேவை மையத்தில் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஒரு கேம்ப் போட்டு எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்க எல்லா அதிகாரிகளும் வந்து கலெக்டர்லேருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் அந்த கேம்பில் உட்காந்துருக்காங்க. இப்போ நிர்வாகம் யார் செய்வாங்க? ஒரு நாளைக்கு ஒரு கேம்ப்பு, 7 நாளைக்கு 7 கேம்ப் நடக்குது. எல்லா அதிகாரிகளும் அங்கே இருக்கிறாங்க. நிர்வாகத்தை யார் கவனிப்பாங்க? வெறும் விளம்பரம், மக்களை தேடி மருத்துவம் அப்படின்றாங்க. அதை நேற்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க.
சிரிப்பாக வருது. அந்த டிரான்ஸ்லேட் கூட பண்ண முடியல. டிஎன்பிஎஸ்சியில் அவ்வளோ பெரிய அதிக முடிவெட்டும் பெருமாள் அப்படின்றத ஹேர் கட்டிங்னு போட்டு வச்சுருக்கிறாங்க. நேற்று முந்தா நாள் நடந்த தேர்வில் ஐநா சபையிடமிருந்து மக்களை தேடி மருத்துவம் விருது வாங்குச்சுன்னு சொன்னால் பெக்குடு ஃப்ரம் யுனைடெட் நேஷன்னு போட்டிருக்காங்க. நாங்கள் பிச்சை எடுத்துகிட்டு வந்தோன்ட்டு இங்கிலீஷில் கேட்டிருக்காங்க. அது பதில் கொடுக்குற மாணவர்கள் இப்போ இங்கிலீஷில் கொடுக்குறோன்னா இருந்தால் பெக்குடுன்ற வார்த்தையே தப்பு, அப்போ மார்க் கொடுத்து தான் ஆகணும். இப்போ டிஎன்பிஎஸ்சின்ற உயர்ந்த பதவியில் உட்காந்துருக்கிற அரசு அலுவலர்கள் என்ன பண்ணுறாங்க? ஒரு அடிப்படை ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட கவனிக்க முடியாத கையலாகாத்தனத்தில் தான் இருக்குது. நீங்கள் எந்த துறையை எடுத்தாலும் இதே தான் பிரச்சனை. இப்போ 4.5 வருஷத்தில் நீங்கள் பட்டா கொடுத்துருக்கலாம், ஆதார் கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம், ரேஷன் கார்டு கரெக்ஷன் பண்ணியிருக்கலாம், ஜாதி சான்றிதழ் கொடுத்துருக்கலாம், வருமான சான்றிதழ் கொடுத்துருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்யாதால் தானே கேம்புக்கு அவ்வளோ ஜனங்க வந்து குவிகிறாங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துல ஃபெயிலியர் தானே. இப்போது உங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள் எல்லாம் ஒழுங்காக நடந்திருந்தா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து ஏன் அவ்வளோ மக்கள் குவிகிறாங்க? ஒரு மாற்றுத்திறனாளிக்கு அடையாள அட்டை கொடுக்குறாங்க, எத்தனை பர்சன்டேஜ்னு போடுறாங்க, 2 மணி நேரம் 3 மணி நேரம் மாற்றுத்திறனாளிகளை லைனில் நிற்க வைக்கிறாங்க. இதை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆட்சியர் அலுவலகத்துலேயும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு கேம்ப் நடக்குது. அந்த கேம்பில் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா இங்கேயும் அவங்க வரப்போகிறாங்க. அப்போ எந்த இடத்துலையுமே நீங்கள் வேலை செய்யலை. ஆட்சி முடியும் போது அவசர அவசரமாக எல்லா தவறுகளையும் சரி கட்டுறதுக்காக ஊர் ஊராக போய் நாடகம் போடுறாங்க. அந்த காலத்தில் எங்கள் ஊர்லெல்லாம் ஆடி மாதம் ஆச்சுன்னா ஊர் ஊர் ஊராக போய் தெருவில் தெருக்கூத்து போடுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க.
இவ்வளோ நேரம் எங்க கூட இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.